ஓம் தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை பூரத்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே மிக்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய Abirami Andhadi பாடல் 36. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலே நம்பு யாதன தம்பிகையே. இந்த பாட்டுல அபிராமி பட்டர் தன்னுடைய அனுபவத்தை ரொம்ப அழகாக பாடுறார். பொருளே, அன்னை எப்படி இருக்கா? நாம அனுபவிக்கின்ற எல்லா பொருளாகவும், பொருள்னா நம்ம சாதாரண வஸ்து, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய காரு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருள் செல்வத்துல ஆரம்பிச்சு பரம்பொருளாக இருக்கக்கூடிய அன்னை, உலகெல்லாம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற அன்னை அபிராமி. இந்த இடத்துல பொருளே அப்படின்னா அடுத்தது பொருள் முடிக்கும் போகமேன்னு சொல்லப்படுறாரு. அதனால பொருளே அப்படிங்கிறதுக்கு நம்ம பொருட்செல்வத்தையே எடுத்துக்கலாம். இந்த உலகத்துல நம்ம என்ன அனுபவிச்சாலும் சரி, அந்த அத்தனை பொருளாகவும் இருக்கக்கூடியவள் அபிராமி அன்னை. பொருளே அப்படின்னு பாடுறாரு. நம்ம வீட்டுல என்ன வாங்கினாலும் சரி, என்ன சமாச்சாரம், ஒரு புதுசா டிவியா இருக்கட்டும், கிரைண்டரா இருக்கட்டும், முதல்ல என்ன செய்வோம்? பூஜை அறையில கொண்டு போய் அதை வச்சு அன்னையுடைய பிளெஸ்ஸிங், அவளுடைய பொருள், அவளுடைய அருள் தான் அந்த பொருளாக வெளிப்பட்டு நிற்கிறது அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் சரி, மிக்சினாலும் சரி, என்ன புதுசா வாங்கினாலும் முதல்ல பூஜை அறையில வச்சு நமஸ்காரம் பண்ணி அது ஒரு நாள் ஃபுல்லா அங்கேயே வைப்போம். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து பயன்படுத்துவோம் இல்லையா? அதுதான் பொருளே. அது நம்ம ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். அபிராமி அன்னை தான் நமக்கு அத்தனையும் வழங்குகிறாள் அப்படிங்கிற ஞாபகம் நமக்கு இருக்கணுங்கிறதுக்காக தான் நாம அதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவளுடைய வீடு, அந்த வீட்டுல நம்ம இருக்கோம். அவள் பொருட்டு எல்லாம் வாங்குறோம், அவளுடைய பிளெஸிங் எல்லாம். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துலயும் ரொம்ப அழகா வசுதா அப்படின்னு ஒரு நாமம், 670 வசுதா அப்படின்னு அனைத்து செல்வங்களையும் பொருட்செல்வங்களையும் வழங்குபவள், எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்கிறவள். நம்ம கொடுக்கறது எத்தனை அத்தனையும் பார்த்தாலும் நம்ம கிட்ட என்ன மாதிரியான செல்வம் இருந்தாலும் சரி, பசுக்களோ என்னவா இருந்தாலும் சரி, காரோ பங்களாவோ என்ன இருக்கோ அது அத்தனையும் அவள் நமக்கு கொடுத்தது பொருளே. அந்த பொருளாக இருப்பவள் அவளே.
பொருள் முடிக்கும் போகமே. அந்த பொருளை கொண்டு நம்ம நிறைய போகத்தை அனுபவிக்கிறோம், நிறைய இன்பத்தை அனுபவிக்கிறோம். கார் வாங்குறோம், அந்த கார்ல டிராவல் பண்ணி போறோம், பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிடுறோம், எங்கேயோ போய் தங்குறோம், சுற்றுலாக்கு போறோம், நிறைய கஷேத்ராடனம்லாம் பண்றோம், நிறைய காசிக்கு போறோம், சார்தாம் யாத்திரா போறோம், அயோத்தியாவுக்கு போறோம், எல்லா இடத்துலையும் அன்னதானம் பண்றோம். என்னெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோமோ இன்ப அனுபவங்கள் அத்தனையுமாக அவளே இருக்கிறாள். மகாபோகான்னு பேர் அவளுக்கு. 219வது நாமம் மகாபோகா, பெரிய இன்பத்தை கொடுப்பவள் அவள். ஏன்னா அவள் பெரிய வஸ்து இல்லையா, இருப்பதிலேயே பரம்பொருள், பெரிய வஸ்து யாருன்னு கேட்டா அன்னை தான். அவளுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அதனால மகாபோகா, அனுபவிக்கின்ற அத்தனை இன்பங்கள், பொருட்செல்வத்தினால் வரக்கூடிய அத்தனை இன்பங்களாகவும் அவளே இருக்கிறாள். நம்ம என்ன ஆகும், இப்ப வந்து ஒரு அம்மா வந்து குழந்தைய கூட்டின்னு வெளில போறா. குழந்தை வந்து எனக்கு பீஸா வேணும் அப்படின்னு கேட்கறது, இல்லாட்டினா ஏதோ ஒரு ஜங்க் ஃபுட் கேட்கறது. அம்மாக்கு நல்லா தெரியும் அது ஒர்க் அவுட் ஆகாது, அது வாங்கி கொடுத்தா குழந்தைக்கு வயிற்று வலிக்கும், கண்டிப்பா அது கஷ்டப்படும், இல்லை சளி பிடிக்கும் அப்படின்னு தெரியும். ஐஸ்கிரீம் கேட்கும், ஆல்ரெடி மைல்டா இருக்கும் கோல்டு, வாங்கி கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிப்பா. ஆனா குழந்தை அம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்கும்போது நோவே சொல்ல முடியாது, சரி வாங்கி கொடுத்துருவா. ஆனா வீட்டுக்கு வந்தாலும் உடனே கஷாயத்தையும் கையோட போடுவா. இதே மாதிரி இந்த அம்மாவும் என்ன பண்றா, எல்லா போகத்தையும் லெஸ் பண்றா. சாதாரண அம்மாக்கும் இந்த மேக்ரோவா இருக்கக்கூடிய அம்மாவுடைய ஒரு சிறு துளி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவளுடைய வெளிப்பாடு தான் இங்க குட்டி குட்டியா வெளிப்படுறது. இவளும் என்ன பண்றா, நம்ம எல்லாரும் அம்மாவோட குழந்தை இல்லையா, ஆனா நமக்கு நிறைய விளையாட்டு சாமான் கொடுக்குறா, நிறைய போகங்களை அனுபவிக்க கொடுக்குறா. அதெல்லாம் அனுபவிக்க அனுபவிக்க நம்ம என்ன பண்ணிடுறோம், முக்கியமான விஷயத்த மறந்துடுறோம். யாரை புடிச்சுக்கணுமோ அந்த பிடிப்பு நம்மை விட்டு நீங்கி போயிடுறது. ரொம்ப நல்லா இருக்கு, 10 பங்களா வாங்கியாச்சு, இன்னும் அங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கியாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு லைஃப், ஹாப்பியா போயிட்டு இருக்கு, நிறைய ட்ரிப்ஸ் போறோம், நிறைய ஹோட்டல்ல போய் சாப்பிடுறோம், 10 வேலைக்காரங்க வச்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஜாலியா இருக்கும்போது ரொம்ப அதுல மூழ்கி போயிடுறோம். திருவள்ளுவர் சொல்ற, பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. இதெல்லாம் வந்து பொருள் இல்ல, உண்மையான பொருள் யாரு? உண்மை பொருள் அன்னை அபிராமி மட்டுமே. ஆனா என்ன ஆகும், நம்ம அனுபவிக்க அனுபவிக்க இந்த பொருள் எல்லாத்துக்கும் சத்தியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இது எல்லாரும் எல்லா விஷயமும் தான் சத்தியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி இது அத்தனையும் நிலையான வஸ்து அப்படின்னு நம்ம நம்ப ஆரம்பிச்சிருவோம். இந்த நிலையான பொருளை புடிச்சுக்க ஆரம்பிச்சிருவோம். உண்மையாவே நிலையற்ற பொருளை புடிச்சுக்க ஆரம்பிச்சிருவோம். உண்மையாவே நிலையான பொருளை நாம கைவிட்டுடுவோம். அன்னை பக்கமே போகணுங்கிற ஒரு ஞாபகம் கூட வராது. இன்னைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருவோம், ஒரு அர்ச்சனையை பண்ணுவோம், அதோட வந்துடுவோம்.
பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருள். மருள்னா அறியாமை, இருட்டு. மனசு முழுக்க அதான் இருக்கு. அபிராமி பட்டருக்கு அப்படி இல்லை. அபிராமி பட்டருக்கு என்ன போகம் என்ன வந்தாலும் சரி, அவர் வந்து அபிராமி அன்னையின் அருள் வெள்ளத்துல எப்பவும் பிரகாசமா மனசு ஃபுல்லா அவருக்கு அபிராமி தான் இருக்கா. அவளை மறக்கிறதே இல்லை. இந்த இன்ப உணர்விலேயே இருக்கார். நமக்கு அப்படி இல்லை. நமக்கு ரொம்ப போகம் வந்து போச்சுன்னா மருள் வந்துடும். அந்த மருளாகவும் அவளே இருக்கிறாள். அரும்போகம் செய்யும் மருளே. அந்த போகம் செய்யக்கூடிய அரிதான போகம், அருமையான போகம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செய்யக்கூடிய மருளாகவும் இருட்டாகவும் அம்பாளே இருக்கிறாள். அறியாமையாக, அறியாமை என்னும் இருட்டாகவும் அம்பாளே இருக்கிறாள். யார வேணாலும் போட்டு தாக்கிடுவா. இப்ப பார்த்துருக்கோம், நாரத மகரிஷியோட வாழ்க்கையில ஒரு சம்பவம் பாகவதத்துல வரும். நாரத மகரிஷிக்கே அந்த கதைன்னா நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? நாரத மகரிஷி ஒரு வாட்டி கிருஷ்ணரோட நடந்து போயிட்டு இருக்கார். கிருஷ்ண பகவான்கிட்ட கேட்கிறார், கிருஷ்ணா இந்த மாயைனா என்ன எனக்கு கொஞ்சம் சொல்ல அப்படின்னு. நாரதர் கிருஷ்ணர் சொல்றார், நாரதரே உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? நீங்க பேசாம நீங்க நல்லபடியா இருக்கேன், நீங்க திரிலோக சஞ்சாரியா நீங்க பாட்டுக்கு நாராயணா நாராயணான்னு இருந்துட்டு இருக்கேன், எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? இல்ல இல்ல எனக்கு கண்டிப்பா தெரியணும், எனக்கு மாயைனா என்னன்னு எனக்கு காமிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறார். அப்படியா, கண்டிப்பா தெரியணுமா உங்களுக்கு? நீங்க ஷுவரா தெரிஞ்சுப்பேடா? ஆ தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க கொஞ்சம் நிழலா ஒரு இடத்துல போய் உட்காந்து பேசலாம்னு ரெண்டு பேரும் நடந்துட்டே இருக்கா. நடந்துட்டே போயிட்டு இருக்கும்போது ஒரு ரொம்ப வெயில் கொளுத்துறது. கிருஷ்ணர் சொல்றார், ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு முடியவே இல்லை, ரொம்ப ஸ்வெட்டா இருக்கு, நீங்க போய் கொஞ்சம் எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி வாங்க எங்கேயாவது. சரின்னு நாரத மகரிஷி போறார். நடக்கிறார், எங்கேயே இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறார் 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 போறார். ஏன்னா நாராயணனுக்கு பண்ற சேவை இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷமா போறார். அவருக்கும் வெயில் தாங்கல. சரி எந்த வீடு கிடைக்கிறதோ அங்க போய் 2 டம்ளர் தண்ணி வாங்கிடணும்னு நினைச்சுட்டே போறார். போறார் போறார் போறார். கிட்டக்க தெரியிற வில்லேஜ் கூட கிராமம் கூட ரொம்ப தூரமா தெரியுது. நடக்க நடக்க இன்னும் ஜாஸ்தியா இருது டிஸ்டன்ஸ். ரொம்ப முடியாம வாயெல்லாம் வறண்டு போச்சு, வார்த்தை பேசவே முடியல. போய் ஒரு வீடு தெரியுது, அங்க போய் கதவை தட்டுறாரு. தட்டி கதவை திறந்தோடனே வெளியில ஒரு அழகான பொண்ணு வரா. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கா பாக்குறதுக்கு. நாரதர் சொக்கி போயிடுறாரு. சொக்கி போயிட்டு வாயை திறந்து தண்ணி வேணும்னு கேட்காம என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டார். சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டார். செட்டில் ஆகி கொஞ்ச நாள் ரொம்ப ஜாலியா இருந்தார். அப்புறம் பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் குழந்தை எல்லாம் பிறந்தா. அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்காக ரொம்ப வழ வழன்னு உழைச்சார்.
நிறைய கோல்ஸ் எல்லாம் வச்சிருந்தார் வாழ்க்கையில. ஐயோ இவாளை வந்து எப்படியாவது டாக்டருக்கு படிக்க வச்சிடணும், ஆனா இன்ஜினியரிங் படிக்க வச்சிடணும் அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த ஊர்ல வந்து நல்லபடியா விவசாயம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், உலகத்துல வந்து அவ்வளோ விருத்தி பண்ணணும் எல்லாம் சொல்லி பயங்கரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் மகா பிரியமா இருந்தா. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தா. இந்த குழந்தைகளை கல்யாணம் பண்ணி வச்சா, அதுக்கப்புறம் பேரன் பேத்தி எல்லாம் பிறந்தது. பா என்ன ஒரு வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. குழந்தைகள் பாரு எவ்வளவு நல்லா படிக்கிறது, பகவத்கீதையெல்லாம் சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு, திருக்குறள் எல்லாம் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான் நாரதரும் நாரதருடைய ஒய்ஃபும். ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து ஊர் தலைவர் ஆயிட்டார் நாரதர். எல்லாரும் ஒரே கொண்டாடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாளைக்கு வெள்ளம் வந்து, வெள்ளம் வந்தோடனே எல்லாத்தையும் அடிச்சுன்னு போச்சு அந்த வெள்ளம். பயங்கரமான வெள்ளம் வந்து, சுனாமி போல ஒரு வெள்ளம். அந்த அத்தனை அழிச்சுன்னு போக நாரதர் குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்தினார். ஐயோ என் பேரன் போறான் தண்ணியில, ஐயோ என் பேத்தி போறது தண்ணியில, ஐயோ என் பொண்டாட்டி போறா, ஐயோ என்னோட பசுமாடெல்லாம் போச்சுன்னு ஓன்னு அழற. காலை முடி மட்டும் கிருஷ்ணா காப்பாத்துன்னு கத்தினார். அப்புறம் வந்து பார்த்தா திடீர்னு பாக்குறாரு, கண்ணை திறந்து கண்ணை மூடி கிருஷ்ணா கத்தி பக்கத்துல பாக்குறாரு, கிருஷ்ணர் உட்கார்ந்து இருக்காரு. என்னடா அது அப்படின்னு பார்த்தா அவருக்கு ஞாபகம் வருது, ஐயோ என்ன ஆயிடுச்சு இவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன போய் தண்ணி கொண்டு வரேன்னு போனீர், இன்னும் ஆளை காணுமேன்னு பார்த்தேன், தண்ணி எங்கன்னு கேட்டார் கிருஷ்ணர். இப்படி ஒரு சொடக்கு போடுற நாழியில பெரிய மகா மாயையை நடத்தி காமிச்சார் கிருஷ்ண பகவான். அதனால யாருக்குமே அது வந்து ஈஸி கிடையாது. போகத்துல இருக்கும் போது நம்மளுக்கு வெயில்ல இருக்கும் போது தானே நிழலோடைய அருமை தெரியும். நிழல்ல இருக்கும் வரைக்கும் வெயிலோடைய கஷ்டம் தெரியாது. யார் ஏசிலே இருக்காங்களோ அவங்களுக்கு எப்படி தெரியும் வெயில நின்று வேலை பார்க்கறதுன்னு என்னன்னு எப்படி தெரியும்? கஷ்டப்படும் போதுதான் நம்மளுக்கு மனசுல ஒரு தெளிவு வரும். அந்த மாதிரி அம்பாள் என்ன பண்ணுவா, இதெல்லாம் கொடுக்குறாளா, போகம் கொடுக்குறாளா, போகம் கொடுத்து மனச இருளடிக்க செய்யறா. அரும் போகம் செய்யும் மருளே. அப்புறம் பார்த்தா மருளில் வரும் தெளிவே. எல்லாருக்கும் ஒரு அடி வைப்பா அம்மா. ரொம்ப நாள் அப்படியே ஓட்ட முடியாது, ஒரு பயங்கரமான ஒரு அடி வைப்பா முதுகுல. வச்சோன்னா அப்படியே மனசு தெளியும். ஆஹா இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தோம், அம்மா உன்னை விட்டுட்டு நான் வேற எது பின்னாடியோ சுத்தின்னு இருந்தேனே, நானு என்னெல்லாமோ நினைச்சு இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சு நான் சுத்தின்னு இருந்தேனே அப்படின்னு சொல்லி மனசு தெளியும். மனசு தெளியும் பொழுது அந்த தெளிவாக இருக்கும். தெருள்னா தெளிவு, மருளில் வரும் தெருளே, தெளிவாகவும் இருப்பவள் அன்னையே. அம்பாளுக்கு மகாமாயா 215வது நாமம், மாயா 716வது நாமம், சர்வ மோகினி அத்தனையும் மோகத்தில் ஆழ்த்துபவள் 703. முக்கியமான நாம விஞ்ஞான கலனா. அவள் தான் வந்து நமக்கு மருளிலிருந்து தெளிவை உண்டாக்குகிறாள். மனசு இருட்டா இருக்கும் போது அதுக்கு என்ன வேணும்? அறிவு இருந்தாதான். எப்படி வந்து இருட்டை போக்குறதுக்கு வெளிச்சம் ஒண்ணுதான் கதியோ அதே மாதிரி அருளை நீக்குவதற்கு அறிவு ஞானம் ஒன்றே வழி. எது உண்மையான வஸ்துங்கிற ஞானம் இருந்தாதான் அந்த அறியாமை என்னும் இருட்டு நம்ம மனசுல இருந்து விலகும். அந்த அறிவு தெளிவை உண்டாக்குகிறாள் அம்பாள். விஞ்ஞான கலனா 92வது நாமம். என்ன பண்ற மேற்கொண்டு அம்பாள் இப்படியெல்லாம் இருக்கா இல்லையா, பொருளாக இருக்கிறாள், போகமா, அந்த பொருளால வரக்கூடிய பெறக்கூடிய போகமாக இருக்கிறாள். அப்புறம் அந்த ரொம்ப போகத்தை துய்ச்சு நமக்கு வரக்கூடிய மருளாக இருக்கிறாள். இருட்டா இருக்கா, அறியாமை என்னும் இருட்டா இருக்கா, மயக்கமாக இருக்கா. அப்புறம் அந்த மயக்கத்திலிருந்து வரக்கூடிய ஞான தெளிவாகவும் அறிவு தெளிவாகவும் அவளே இருக்கிறாள் அப்படின்னு பார்த்தோம். மேலும் என்ன பாடுறாருன்னா, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளி வெளி ஆகி இருக்கும் உந்தன் அருள் ஏது. என் மனத்து வஞ்சத்து இருள். அவர் பாடுறார் வந்து மனசுல வந்து கண்ணை மூடினா வெறும் வந்து இருட்டா இருக்கும், மனசு தெளிவே இல்லை. வந்து என்ன பண்றது, இருட்டை போக்குறதுக்கு என்ன பண்ணணும், தீபத்தை ஏற்றி வைக்கணும், ஞான தீபத்தை ஏற்றி வைக்கணும். எது வந்து நிலையான வஸ்துங்கிற ஞானம் நமக்கு வரணும். அது ஒண்ணுதான் வழி. வஞ்சத்து இருள் ரொம்ப உண்மைன்னு நினைக்க வைக்கும். அதனால வஞ்சத்து இருள் நமக்கு தெரியவே தெரியாது, எவ்வளவு காலம் இதுல கடந்து போகும்னு தெரியாது. அதனால வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி. அவருக்கு அப்படி இல்லை, அபிராமி பட்டருக்கு அப்படி இல்லை. நமக்கு என்ன ஆகும், நம்ம தியானம் பண்ணலாம்னு உட்கார்ந்து கண்ணை மூடினோம்னா வெறும் விஷயமா வந்துட்டு இருக்கும். ஐயோ நாளைக்கு என்ன சாம்பார் வைக்கிறது, நேற்றுக்கு அந்த இதுல என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அடுத்த வாரம் குழந்தைங்க காம்படிஷன் இருக்கு, இதே தான் ஓடிட்டு இருக்கும் மனசுல. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம மனசுல வந்து ஒரு தெளிவு வந்து அந்த இருள்லாம் போய் அம்பாளுங்கிற விஷயத்த வஸ்துவை நம்ம நிலையான வஸ்துவை நம்ம மனசுல கொண்டு வந்து வைக்க அந்த வெளிச்சத்துல உலகத்துல எவ்வளவு தேவையில்லாத விஷயத்தை புடிச்சுட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தெரிய வரும். அது தெரிய வரும்போது அது எல்லாத்தையும் விட ஆரம்பிக்கும். கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் அம்பாளை தியானம் பண்ணி தியானம் பண்ணி பழகி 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 மனசு முழுக்க அவளா இருப்பான். காத்தால எழுந்து நாலு பிராணாயாமா பண்ணிட்டு தியானம் பண்ண உட்கார்ந்தோம் அப்படின்னா அம்பாளுடைய திருமேனியை தவிர வேற ஒண்ணும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவளுடைய ஒளி வெள்ளத்துல நான் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கேன், அவளை தியானம் பண்ணிட்டு இருக்கேங்கிற ரெண்டு விஷயம் கூட இல்லாம நான்கிற வஸ்துவே இல்லாம அவள்கிட்ட கரைஞ்சு போய் எங்கும் ஒளி வெள்ளமாக அந்த ஆனந்தத்தை என்னன்னு சொல்ல முடியும். அபிராமி பட்டர் அதெல்லாம் பாடுறார். என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி, மனசுல ஒரு டிஞ்ச் ஆஃப் டார்க்னஸ் கூட இல்லை அம்மா, வஞ்சமான இருள் இது, ரொம்ப உண்மை நினைக்க வச்சிருக்கோம். ஆனா அந்த மாதிரியான இருள்ல இந்த அழுக்கு எதுவுமே இல்லாம மாசில்லாத மனத்துக்கண் மாசில நாதல் அப்படிங்கிறாரு, அந்த மாதிரி மாசே இல்லாத ஒரு மனசை கொடுத்து அதுல வந்து அதுல அழுக்கே இல்லாம பண்ணி சித்த சுத்தியை கொடுத்து ஒளி வெளியாகி, ஒளியே வெளியாக எங்க பார்த்தாலும் பிரகாசமயம் மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி எங்க பார்த்தாலும் அம்பாளுடைய அருள் வெளி ஒளி.
எங்க பார்த்தாலும் ஒளியா இருக்கு, ஆகி இருக்கும் மனசு முழுக்க ஒளி வெள்ளமாக இருக்கு. அப்படி இருக்கும் உந்தன் அருள், உந்தன் அருள் ஏது? இது அத்தனையும் எப்படி நடக்கிறது? உன்னுடைய அருளினால் இல்லையா? மனசு முழுக்க நீதானே எனக்கு இன்ப உணர்வாக, நீயே நிலையான வஸ்துவாக என் மனசுல வந்து எப்பவும் குடிக்கொண்டிருக்க. கொஞ்சம் கூட அழுக்கு இல்லை என் மனசுல, எதன் பின்னாடியே நான் ஓடுறது கிடையாது. நீ மட்டும்தான் நிலையான வஸ்துன்னு உன்னை மட்டுமே தியானம் பண்ணேன்னா நீ சம்மன்னு வந்து என் மனசுல உட்கார்ற. உன்னுடைய அருள் வெள்ளத்துல நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். எங்க பார்த்தாலும் நீ நான் ஒரு விஷயமே இல்லாம வெளியில என்ன நடக்கிறதுன்னு கூட தெரியாம, எனக்கு காலம் இடம் பொருள் எதுவும் தெரியாம உன்மயமாக இருக்கிறேன். அந்த இன்ப உணர்வை நீ எனக்கு கொடுக்குற. உன்னுடைய அருள் ஏது, உந்தன் அருள் ஏது, இது எப்படி நான் பாட முடியும்? உன்னுடைய அருளை நான் எப்படி வாயால சொல்ல முடியும்? அபிராமி பட்டர் அந்த மாதிரியான எப்பவுமே அந்த மாதிரியான ஒரு அனுபவத்துலதான் இருக்கார். எப்பவுமே அன்னையோட ஒன்றிய ஒரு மனதோடு தான் இருக்கார். அப்பப்பதான் எழுந்து வந்து தன்னுடைய காரியங்களுக்காக வந்திருப்பாரே தவிர மற்ற நேரம் எல்லாம் அம்பாளின் தியானத்திலேயே மூழ்கி இருக்கிறவர். நல்லா பாடுற வெளில வந்து அவர் பாடினா கூட அந்த அனுபவத்தை வார்த்தைகளால நான் எப்படிமா வர்ணிக்க முடியும் அப்படிங்கிறார். அறிகின்றேன், எனக்கு தெரியலமா, எப்படி பாடணும்னு தெரியல. அம்புயாதனத்து அம்பிகையே, அம்புயம் ஆதனத்து, ஆதனம்னா ஆசனம், ஆசனம்னா இருக்கை. எதை இருக்கையாக கொண்டிருக்கிறாள்? அம்புஜம். அம்புஜம்ங்கிறது வந்து தாமரை மலர், தாமரை மலரை இருப்பிடமாக உடைய அம்பிகையே, அம்மா அபிராமியே. அதனால பார்த்தோம்னா பொருளாகவும் பொருளின் முடிவாக இருக்கக்கூடிய போகமாகவும், அந்த போகத்தினால் ஏற்படக்கூடிய அறியாமையாகவும் மயக்கமாகவும், அந்த மயக்கத்திலிருந்து ஏற்படக்கூடிய அறிவு தெளிவாகவும் அவளே இருக்கிறாள். அம்மா அபிராமியே, வந்து தாமரை மலர்ல வீற்றிருக்கிறாய். ஆனா நீ என்ன பண்ணியிருக்க, என்னோட மனசுல கொஞ்சம் கூட இருட்டே இல்லாதபடி, மயக்கமே இல்லாதபடி, எந்த விதமான அழுக்கும் இல்லாதபடி எனக்கு ஒரு கிளீன் ஹார்ட்டை கொடுத்து, கிளீன் மைண்டை கொடுத்து, எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லை எனக்கு, ராகத்வேஷமே இல்லை எனக்கு, நன்னா வைராக்கியம் நன்னா இருக்கு, எது விவேகம் நன்னா இருக்கு, விவேக புத்தி சூப்பரா இருக்கு, நிலையான வஸ்து அபிராமி அன்னை மட்டுமேங்கிறதுல எனக்கு எந்த வித ஐயப்பாடும் இல்லை, எந்த விதமான உலக பொருட்களோட எனக்கு எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லை, விவேகம் வைராகியம்லாம் நன்னா இருக்கு. ஒரு ஜீவன் முக்தர் இல்லையா அபிராமி பட்டர், அதனால மனசு வந்து சித்த சுத்தியோட ரொம்ப தெளிவா இருக்கு. இப்படி இருக்கும்போது அம்பாளை தியானம் பண்றார், அந்த அருள் வெள்ளத்துல மூழ்கி இருக்கார். அது யார் கொடுத்தது அதை அப்படின்னு பாடுறார். அதுவும் அபிராமி அன்னையின் அருள் தானே. நான் என்னுடைய முயற்சி அது, நான் உட்கார்ந்து அதை பண்ணினேனா, என் மனசுல இருக்கக்கூடிய அழுப்பையெல்லாம் போக்கினேனா, அவளுடைய அருளினால் சாதித்தது இது, அவள் அருளியது.
இது எப்படி பாடணும்னு கூட எனக்கு தெரியல, அறிகின்றிலேன், இது எப்படி எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னே தெரியலமா, நான் அத்தனையும் உன்னுடைய அருள் என்னை இன்பத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிறாய், பேரானந்தத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிறாய், என்னை வந்து அமைதியையும் ஆனந்தத்தையும் எப்பொழுதும் எனக்கு கொடுத்து அருளி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெளி தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலே நம்புயாதன தம்பிகையே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.